எனக்கு அன்பான சகோதரிகளே, பாடுகள் போராட்டங்கள் குடும்பங்களில் அநேகம் உண்டு. ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் எதிர்த்து நின்று போராடி அனுதினமும் நம் குடும்பங்களில் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நாம் இணைந்து இந்த ஜெபத்தை ஏறெடுப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, குடும்பம் என்னும் பெரிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கும் இந்த உலகத்தில் உம்முடைய மகா இரக்கத்தினால் நீர் தந்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் உம்முடைய சித்தத்தின்படி எங்கெங்கோ இருந்தவர்களை ஒரு குடும்பமாய் இணைத்திருக்கிறீர். எங்களை ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை உம்முடைய கிருபையினால் காத்து வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பத்தில் நீர் கொடுத்திருக்கிறதான ஒவ்வொரு உறவுகளையும் உம்முடைய சமூகத்தில் கொண்டு வருகிறோம். வேதம் சொல்கிறது, ஒரு மனுஷனுடைய சத்துருக்கள் அவனவன் வீட்டாரே என்று. ஆம் ஆண்டவரே, அநேக நேரங்களிலே பொல்லாத சத்துருவானவன் இல்லத்திற்குள்ளே, குடும்ப உறவுகளுக்குள்ளே பிளவுகளை உண்டு பண்ணும்படியாக அநேக போராட்டங்களை கொண்டு வந்து எங்கள் நிம்மதியை, மன சமாதானத்தை இழந்து நிற்கிற சூழல்கள் ஐயா. அப்படிப்பட்ட சூழல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஞானத்தையும் பலனையும் நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. குடும்பத்தில் உண்டாகும் சிறு சிறு புரிந்து கொள்ளாமைகள், முறுமுறுப்புகள், பிரிவினைகள் ஆகியவைகளை நாங்கள் ஆரம்பத்திலேயே அசட்டை பண்ணாமல் எங்கள் சுய புத்தியினால் நாங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதபடி மணலின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல் எங்கள் வீடு பிரச்சனைகளால் இடிந்து போய்விடாமல் கண்மலையாகி கிறிஸ்துவிடமிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடை போல் எங்கள் வீடு சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் உறுதியாய் நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, ஞானமில்லாமல் கட்டப்பட்டிருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் வாக்குவாதங்கள், பிரிவினைகள் அதிகமாகி இறுதியில் காவல் நிலையங்கள் மற்றும் விவாகரத்துக்கு நேராக தள்ளப்படுகிற சூழல்களை நாங்கள் காண்கிறோம் ஐயா. அப்படி எங்கள் குடும்பம் ஒருபோதும் அந்த சூழலுக்கு தள்ளப்படாதபடி எங்கள் ஞானத்தினால் எங்களை நீர் உம்முடைய ஞானத்தினால் இடைகட்டி காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பத்தின் ஒற்றுமையை குலைக்கும்படி உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகட்டும். போராட்டங்கள் வரும்போது பொறுமை என்னும் மார்க்கவசத்தை நாங்கள் அணிந்து கொண்டவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். எங்களுடைய வாயின் வார்த்தைகள், பேச்சு, செயல், நடத்தை, நாங்கள் எடுக்கும் முடிவுகள் ஒவ்வொன்றிலும் தகப்பனே உம்முடைய வழிகாட்டுதல் கூடவே இருக்கட்டும். ஒரு குடும்பத்தின் சமாதானத்தை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாகிய வெளிப்புறமான அலங்காரத்தினாலோ எங்கள் திறமையினாலோ ஆஸ்தியினாலோ நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் அறிகிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பத்தை சமாதானத்தோடு கட்ட வேண்டும் என்றால் ஆண்டவரே, அனுதினமும் உற்சாகத்தோடு அதிகாலையிலும் இரவிலும் குடும்பத்தோடு உம்மை தேடுகிற உணர்வை, பலத்தை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
உடல் சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள் போன்ற கிரியைகள் ஜெபத்திற்கு தடையாய் எங்கள் வாழ்வில் இராதபடி அதை உண்டு பண்ணுகிற தடைகளின் ஆவியை அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோம் தகப்பனே. போராட்டங்களை உண்டு பண்ணுகிற ஆவிகளை கடிந்து கொள்கிறோம் ஐயா. சமாதானத்தை கெடுக்கிற பாவத்துக்கு நேராக எங்கள் அவயவங்கள் ஒருபோதும் சென்று விடாதபடி பாவ பழக்க வழக்கங்களுக்கோ தீய பழக்க வழக்கங்களுக்கோ எங்கள் குடும்பத்தின் நபர்கள் ஒருபோதும் சென்று விடாதபடி தடுத்து நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வீட்டில் அடிக்கடி சத்துருவானவன் கொண்டு வருகிற வியாதியின் போராட்டங்களை மாற்றி போடுங்க. நீர் தந்திருக்கிறதான ஒவ்வொரு உறவுகளும் சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இந்த உலகிலே பூரண ஆயுசோடு வாழ கிருபை தாருங்க. எங்கள் குடும்பத்தில் தலைவர் செய்கிற வேலையை ஆசிர்வதிங்க. வேலையில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் அனுதினமும் தடையின்றி வேலைக்கு செல்லும் கிருபையை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஊதிய உயர்வை, பதவி உயர்வை கட்டளையிடுங்க ஐயா. செய்கிற தொழிலிலே லாபத்தை கண்டடைய கிருபை செய்யுங்க. ஆவிக்குரிய வாழ்விலே பலப்பட்டு நிற்க நீங்க கிருபை தாங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்திலே வருகிற வருமானத்தை நீர் ஆசிர்வதியும் தகப்பனே. குறைவான வருமானத்திலும் நாங்கள் திருப்தியாய் வாழ கிருபை தாரும் ஐயா. எங்கள் குடும்பத்தில் வரவுக்கு அதிகமாக வரும் செலவுகளை நீர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வருமானம் மூலமாக அநேக பொக்கிஷங்களை சேர்க்கும்படியான ஞானத்தை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. உலக சோதனைகள் பல உண்டு. அவற்றை மறந்து சமாதானத்தோடு வாழும் ஒரு கூடாக எங்கள் குடும்பம் காணப்படப்படுவா ஜெபிக்கிறோம் தகப்பனே. தந்திருக்கிற குழந்தை செல்வங்களை ஆசிர்வதிங்க. படிக்கிற படிப்பை ஆசிர்வதிங்க. படிப்பில் இருந்து கவனத்தை திசை திருப்புகிற எண்ணங்கள், தூக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடுங்க. ஒவ்வொரு பருவத்திற்கேற்ப நற்குணங்களை கட்டளையிட்டு கொடுங்க. அநேக நேரங்களில் பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாமை மூலமாக வருகிற மன சோர்வுகள், சஞ்சலங்களை மாற்றி போடுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுங்க. வழி தவறும் செல்லும் பிள்ளைகளை சுட்டி காட்ட, திருத்த, மன்னிக்க வேண்டிய நல்ல எண்ணத்தை, நல்ல ஞானத்தை பெற்றோர்களாகி எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, குடும்பம் என்பது நீர் தங்கும் ஆலயம். எங்களுடைய குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாக காணப்பட எங்கள் இல்லத்திலே பொல்லாத சத்ருவானவனுக்கு நீர் ஒருபோதும் இடம் கொடுக்காதபடி நீரே தங்கி சமாதானத்தை தாரும், நீரே பலப்படுத்தும், நீரே தாங்கிக் கொள்ளும். ஆமேன்.